அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் Sagul Ramanuja Mugunthan. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லா பெண்களுமே வந்து பிறக்கிற குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அழகாக இருக்கணும், புத்திசாலியாக வளரணும் அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. இந்த குணாதிசயங்களுக்கும் இந்த ஃபுல் pregnancy யில் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. இப்போ pregnancy யில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், உதாரணத்துக்கு சொல்லணும்னா சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம், தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள், பனிக்குடத்தில் வந்து தண்ணி கம்மியாக இருக்குது இல்லை அதிகமாக இருக்குது, குழந்தை வந்து குறை மாசத்துல பிறக்குது, இது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். ஸோ உணவுகள் நீங்கள் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தையோட மூளை வளர்ச்சியும் வந்து சூப்பராக இருக்கும். பிறக்கிற குழந்தை வந்து புத்திசாலியாக இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடணும், எந்த உணவுகளை தவிர்க்கணும், ஒரு ஃபுல் டே அதாவது காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எப்படிலாம் நீங்கள் சாப்பிடலாம், எந்த டைமில் எப்படி சாப்பிடலான்றதை தான் வந்து இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இது மாதிரி வந்து நான் ஒரு டைம் டேபிள் போட்டு சொல்ல போகிறேன். ஸோ ஒரு ஓவரால் கான்செப்ட் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. நமக்கு உணவுலேருந்து கிடைக்கிற சத்துக்களை வந்து ரெண்டாக பிரிப்போம். ஒன்று வந்து மேக்ரோ நியூட்ரியன்ட், இன்னொன்று மைக்ரோ நியூட்ரியன்ட். மேக்ரோ நியூட்ரியன்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு வந்து சாப்பிட வேண்டியது இருக்கும். அதில் வந்து மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து அப்படின்னு மூணு சத்துக்கள் இருக்குது. மைக்ரோ நியூட்ரியன்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வைட்டமின்கள், தாது உப்புக்கள்னு சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து நம்ம கம்மியாக சாப்பிட்டாலே போதும். அடுத்ததாக தண்ணி. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த உணவுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்கள். இப்போ இதில் நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது மைக்ரோ நியூட்ரியன்ட் பார்ட் வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். கரெக்டாக வந்து நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணணும். மேக்ரோ நியூட்ரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் புரத சத்து நீங்கள் உங்களோட வெயிட் எவ்வளவோ மினிமம் அந்த அளவுக்கு சாப்பிடணும். உதாரணத்துக்கு நீங்கள் அறுபது கிலோ இருக்கீங்கன்னா அறுபது கிராம் ப்ரோட்டீன் கண்டிப்பாக சாப்பிடணும். மாவு சத்து வந்து அளவு குறைச்சிக்கிட்டு புரத சத்தும் கொழுப்பு சத்தும் வந்து கொழுப்பு சத்துன்னும் போது நல்ல கொழுப்புகள் அதை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிறக்கிற குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. உங்களுக்கும் வந்து அந்த pregnancy யில் ஏற்படக்கூடிய அந்த நிறைய பிரச்சனைகள் வந்து தடுக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து காலையில் எந்திரிச்ச உடனே சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. ஃபஸ்ட்டு வந்து காலையில் எந்திரிச்ச உடனே நான் வந்து இப்போ ஒரு ஆறரைக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்கன்னு ஒரு கணக்கு வச்சுருக்கேன். எந்திரிச்ச உடனே ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் குடிங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஒரு டூ ஃபிஃப்டி இல்லை த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் குடிக்கிற மாதிரி ஒரு கிளாஸில் வெது வெதுப்பான தண்ணி வந்து குடிக்கணும். அது குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும். ஏன்னா நிறைய ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்து ஏன்னா அந்த கர்ப்பப்பை வளர வளர மலக்குடலை வந்து அழுத்தும். ஸோ மோஷன் போகிறது கஷ்டப்படுவாங்க, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். ஸோ காலையில் எந்திரிச்சு ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் குடிக்கிறீங்கன்னும் போது இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து சரியாகும், உடம்பு வந்து சுத்தமாகும், சுறுசுறுப்பாக இருக்கும். உடம்போட எல்லா மெட்டபாலிசமும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு அது ஒரு ஒரு இனிஷியல் பாயிண்ட், அதாவது ஒரு தீக்குச்சி மாதிரி வச்சுக்கோங்களேன், அது மாதிரியான ஒரு விஷயம். ஸோ காலைல எந்திரிச்ச உடனே ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் கண்டிப்பாக குடிங்க. அதை குடிச்சிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற வச்ச நட்ஸ் சாப்பிடுங்க. இப்போ நைட்டே வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு ஒரு பத்து இல்லை பன்னெண்டு பாதாம், அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை கூட நீங்கள் சாப்பிடலாம். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சதை வந்து சாப்பிடுங்க. நீங்கள் நட்ஸை வந்து அப்படியேவும் சாப்பிடலாம். ஆனால் ஊற வச்சு நீங்கள் சாப்பிடும்போது அது வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகும், சத்துக்கள் வந்து நிறையா நம்ம உடம்புக்கு கிடைக்கும், உறிஞ்சப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். நிலக்கடலை இப்போ சாப்பிட்றீங்கனாலும் ஒரு கைப்பிடி அளவு வேக வச்ச நிலக்கடலை சாப்பிடலாம். ஸோ சம்திங் நட்ஸ் வந்து காலையில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே சாப்பிட்ற முதல் சாப்பாடு தண்ணிக்கு அப்புறம் நட்ஸாக இருக்கணும். அடுத்ததாக ஒரு ஏழரை மணிக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் குடிங்க. ஒரு கிளாஸ்ன்றது ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் கணக்கு எடுத்துக்கோங்க. So two hundred M L milk சாப்பிடணும். ஸோ மில்கில் வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன் கிடைக்கும், கால்சியம் கிடைக்கும். இது ரெண்டு தான் வந்து பால்லேருந்து முக்கியமாக கிடைக்கக்கூடிய சத்துக்கள். இதை தவிர நிறைய சத்துக்கள் இருக்குது. பட் காலைல எந்திரிச்ச உடனே தண்ணி குடிங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு நட்ஸு சாப்பிடுங்க. ஒரு ஏழரை மணிக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் குடிங்க. பால் குடிச்சிட்டு நீங்கள் வந்து சிம்பிளாக வீட்டை சுற்றியோ இல்லை வீட்டுக்கு வெளியில் வந்து பார்க் இருக்குது, இல்லை நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா அந்த வாக்கிங் அந்த வாக்கிங் பாத்வே இருக்கும் இல்லையா, அங்கே வந்து கொஞ்சம் நேரம் நடங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து பொறுமையாக ஒரு ஸ்லோ வாக்கிங் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து pregnancy யோட ஸ்டார்டிங்கில் இருக்கீங்க, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்குன்னா உங்களுக்கு எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் இல்லை அப்படின்னா தாராளமாக வாக்கிங் போகலாம். But at the end of pregnancy இப்போ ஒரு செவன் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ்னால் கண்டிப்பாக வாக்கிங் போங்க. நீங்கள் நல்லா நடந்து ஆக்டிவாக இருந்தால் தான் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான அந்த சான்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வாக்கிங் போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணி வாக்கில் ப்ரெஸ் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். காலை உணவில் கண்டிப்பாக வந்து ஒன்று இல்லை ரெண்டு முட்டை வேக வச்சது, இல்லை ஆம்லேட், ஆஃப் ஆயில், உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி வந்து முட்டை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அது நல்ல சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன். அது கூட நீங்கள் வந்து இப்போ இட்லி தோசை சாப்பிட்றீங்கனாலும் ஓகே, பொங்கல் சாப்பிட்றீங்கன்னா ஓகே, இல்லை சிறுதானியத்தில் வந்து கேழ்வரகு கூழ், இல்லை வந்து கம்பு, சோளம், இது மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க. காலை சாப்பாடு இப்போ நீங்கள் நார்மலாக என்ன சாப்பிட்றீங்களோ அது சாப்பிடுங்க. பட் அது கூட கண்டிப்பாக ஒன்று இல்லை ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் சைவம் மட்டும்தான் சாப்பிடுவீங்க, முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வேக வச்ச பயிறு வகைகள் எடுத்துக்கலாம். பயிறு வகைகள் எக்கச்சக்கமாக இருக்குது, நீங்கள் என்ன பயிர் வேணாலும் சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக காலை சாப்பாட்டு கூட புரோட்டீன் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு தான் வந்து முட்டை இல்லைன்னா வந்து வேக வச்ச பயிறு வகைகள் சாப்பிடுங்க. அடுத்ததாக ஒரு பதினோரு மணி போல் ஒரு ஸ்நாக் மாதிரி சாப்பிட்லாம். அதில் வந்து ஒரு முழு பழம் சாப்பிடுங்க. எந்த பழம் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச பழம் எடுத்துக்கோங்க. ஆனால் அது பழமாக முழுசாக கடித்து சாப்பிடணும். ஜூஸ் பண்ணி சாப்பிடவே கூடாது. ஜூஸ் பண்ணி சாப்பிடும்போது அதில் வந்து பல்வேறு சத்துக்கள் வந்து அழிஞ்சு போயிடும், நார் சத்துலாம் வந்து உடஞ்சி போயிடும். அதனால் எந்த யூஸுமே கிடையாது. ஸோ ஜூஸாக சாப்பிடாதீங்க, முழு பழமாக சாப்பிடுங்க. அடுத்ததாக ஒரு ஒரு மணிக்கு வந்து நீங்கள் லஞ்சு சாப்பிடுங்க. லஞ்சில் வந்து நீங்கள் நார்மலாக த சாப்பாடு வந்து இப்போ எவ்வளோ சாதம் சாப்பிட்றீங்களோ, இப்போ அதாவது pregnancy க்கு முன்னாடி எவ்வளோ சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தீங்களோ அதில் அந்த அதோட அளவை வந்து குறைச்சிக்கிட்டு காய்கறி ஒரு இரநூறு கிராம் ஆச்சும் மினிமம் சாப்பிடணும். அது ஒரே காயாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை ரெண்டு காயாக வந்து பிரித்து நூறு நூறு கிராம் சாப்பிட்டாலும் சரி, இரநூறு கிராம் காய்கறி கண்டிப்பாக சாப்பிடணும். தயிர் ஒரு கப்பு கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது கூட நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடுவீங்கன்னா முட்டை, மீன், சிக்கன், மட்டன் அது மாதிரி சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் வெஜ்ஜு தான் சாப்பிடுவீங்கன்னா பன்னீர் சாப்பிட்லாம், இந்த சோயாபீன் கூட சாப்பிட்லாம். பட் சோயா பீன் வந்து அள அதிகமாக சாப்பிடக்கூடாது. வாரத்தில் ஒன்று இல்லை ரெண்டு நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். அது கூட வந்து வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வந்து கீரை சாப்பிடுங்க. தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாதம் கம்மியாக இருக்கணும், காய் நிறையா இருக்கணும், தயிர் இருக்கணும். புரோட்டீனுக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, வெஜ்ஜு சாப்பிட்டாலும் சரி, கண்டிப்பாக புரோட்டீன் சோர்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இது மாதிரி நீங்கள் மத்தியானம் சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மத்தியானம் சாதம் வந்து நிறையா சாப்பிடுவாங்க. சாதம் நீங்கள் குறைச்சிக்கிட்டு இந்த பொருட்கள்லாம் நிறையா சாப்பிடும்போது இப்போ தயிரில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் கிடைக்கும், கால்சியம் கிடைக்கும். இப்போ முட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து புரோட்டீன் நிறைய கிடைக்கும். பன்னீர்லேயும் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் நிறைய கிடைக்கும். வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடும்போது இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, தாதுப்புகள், வைட்டமின்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ வந்து உங்களுடைய குழந்தையோட மூளை வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். ஓவராலாக உங்களுக்கும் வந்து இந்த சர்க்கரை வியாதி, இப்போ ரத்த கொதிப்பு, தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் வராமல் கூட இருக்கும். அடுத்ததாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி வாக்கில் வந்து ஈவினிங் ஸ்நாக் வந்து ஒரு கப் அளவுக்கு முளைக்கட்டிய பயிர் வகைகள் சாப்பிட்லாம், இல்லை வேக வச்ச பயிறு சாப்பிட்லாம், இல்லை நட்ஸு கூட நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணி போல் டீ காஃபி உங்களுக்கு வந்து என்ன பிடிக்குதோ, டீ குடிச்சா டீ குடிக்கலாம், காஃபி குடிச்சா காஃபி குடிக்கலாம். பட் வந்து அது ஒரு வேளையோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு நாலு காஃபி அஞ்சு காஃபி அப்படிலாம் குடிக்காதீங்க. காஃபி டீ தாராளமாக கர்ப்பிணி பெண்கள் வந்து எடுத்துக்கலாம். பட் ஒரு வேளை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதை நான் ஏன் வந்து ஒன் ஹவர் கேப் விட்டேன் அப்படின்னா, எப்பயுமே வந்து ஒரே நேரத்தில் நிறைய சாப்பிடும்போது ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வளர வளர இப்போ யூட்ரஸ் வளர வளர பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாசத்துல அவங்களால நிறைய சாப்பிட முடியாது. ஸ்டொமக் சைஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து சாப்பிடுங்க. ஸோ ஒரு அஞ்சு மணிக்கு வந்து பயிர் சாப்பிட்டுட்டு ஒரு ஆறு மணிக்கு காஃபி டீ குடிங்க. ஸோ that உங்களுக்கு வந்து அது பேலன்ஸ்டாக இருக்கும். அடுத்ததாக எட்டு மணி போல் நீங்கள் டின்னர் எடுத்துக்கோங்க. ஒம்பது மணி போல் ஒரு கிளாஸ் பால், வாழைப்பழம் சாப்பிடுங்க. பட் இது டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்குறதுக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடி டின்னர் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஜென்ரலாகவே வந்து pregnancy சமயத்தில் இந்த ஜிஇஆர்டின்னு சொல்லக்கூடிய நெஞ்சு கரைச்சல் பிரச்சனை வரும். ஸோ சாப்பிட்டு உடனே நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம் வந்து அதிகமாக வரும். ஸோ நீங்கள் ஒரு பத்து மணிக்கு நீங்கள் படுப்பீங்க எப்பயுமே அப்படின்னா எட்டு மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிடுங்க. டின்னர்லேயே அது மாதிரி தான் ப்ரோட்டீன் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்றீங்க அப்படின்னா நார்மலாக நாலு சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கு அது கூட இப்போ குருமா வைக்கிறீங்கன்னா குருமாவில் இருக்கிற காயெல்லாம் போட்டு நிறைய சாப்பிடுங்க. இல்லை வந்து பயிர் குழம்பு மாதிரி வைக்கலாம், பன்னீர் மசாலா சாப்பிட்றீங்க அப்படின்னா அது மாதிரி நீங்கள் ப்ரோட்டீன் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது கூட நீங்கள் ஒரு காய் கூட எடுத்துக்கலாம். ஸோ உங்களோட கம்ஃபர்டபுள், உங்களுக்கு வந்து எது எது மாதிரி பிடிக்குதோ அது மாதிரி சாப்பிடுங்க. ஆனால் ஃபுல்லாக வந்து மாவு சத்து மட்டுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்க வேண்டாம். ஸோ அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் போல் ஒரு கிளாஸ் பால், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நைட்டு நல்லா தூக்கம் வரும். ஏன்னா வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு பால் சாப்பிட்டுட்டு படுக்கும்போது இந்த மெலட்டோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் வந்து நிறைய உற்பத்தி ஆகும். ஸோ தூக்கம் வந்து ஈஸியாக வரும். பொதுவாக வந்து pregnancy சமயத்தில் நைட்டு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அது மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வராமல் இருக்கணும்னா நைட் ஒரு கிளாஸ் வார்ம் மில்க் குடிங்க, நல்லா தூக்கம் வரும். ஸோ இதுதான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் டயட் சார்ட். இப்போ மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து நைட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் எப்படிலாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு ரஃப் ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா புரத சத்து அடிக்க விட்டா எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, மாவு சத்து குறைச்சிக்கோங்க, காய்கள், கீரைகள், பழங்கள் அப்படிலாம் வந்து நிறைய சாப்பிடுங்க. ஸோ ஓவராலாக pregnancy வந்து ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. உள்ளே இருக்கிற குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் நிறைய அந்த காய்கறிகள் அதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னும் போது குழந்தையோட மூளை வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆரோக்கியமான, அழகான, புத்திசாலியான குழந்தை பிறக்கும். ஸோ ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அது கூட வாக்கிங் மாதிரி சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணுங்கள். pregnancy ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இது தவிர உங்களுக்கு pregnancy ரிலேட்டடாக வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, இல்லை இதை பற்றி ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பேசுங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.